வணக்கம். தமிழகத்தினுடைய முதலமைச்சர்கள் என்று ஒரு பட்டியல் போட்டுட்டே வர்றபோது ஒவ்வொருவரும் தனித்திறமை வாய்ந்தவர்கள்தான், தகுதி மிகுந்தவர்கள்தான். ஆனால் இன்றைக்கும் யாரையாவது நாம் நினைவு கூற வேண்டுமென்றால் அது யாரை நினைவு கூறுகிறோம்? சான்றாக கல்லணை என்கின்ற அந்த அணைக்கட்டை கட்டிய ரெண்டாயிரம் ஆண்டு பழமையான அணைக்கட்டை கட்டிய கரிகால் பெருவளத்தானை நினைக்கின்றோம். காஞ்சி மாநகரம் கல்வியில் சிறந்தது என்று அந்த ம நகரத்தை சொல்கின்றோம். புஷ்பேசி ஜாதி புரு புருஷேசி விஷ்ணு நாரீசரம்பா நகரேசி காஞ்சிங்கிறோம். ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. பூக்களில் சிறந்தது ஜாதி, புருஷர்களில் சிறந்தவன் மகாவிஷ்ணு, பெண்களில் சிறந்தவள் ரம்பை, நகரங்களில் சிறந்தது காஞ்சி என்று வடமொழி புலவன் ஒருவன் கூறுகிறான் என்றால் கல்வியில் சிறந்தது காஞ்சி, அணைக்கட்டுகளில் பழமையானது கல்லணை. இதை ஏன் இப்போ இதை சொல்கிறோம் அப்படின்னா, இந்த ரெண்டு ஒரு முதலமைச்சர் காலத்தில் அதிகமாக முன்னிறுத்தப்பட்டது. அவர் யார்? ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் படித்தவரா? ஹார்வர்டு யூனிவர்சிட்டியில் சென்று பட்டம் வாங்கியவரா என்றால் இல்லை. விருதுப்பட்டி அவர் பிறந்த ஊர், மிகச்சிறிய கிராமம். அந்த கிராமத்தில் குமாரசாமி நாடார் சிவகாமி அம்மனுடைய மகனாக தோன்றியவர்தான் கு காமராஜ் அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணாம் ஆண்டு ஜூலை மாதம் பதினைந்தாம் தேதி அவர் பிறக்கிறார். எளிய குடும்பம்தான், வேலை பார்த்து தான் பிழைக்கணும். தாயும் சரி தந்தையும் சரி மற்றவர்களும் சரி. பள்ளி படிப்பு அதிகம் இல்லை. இந்த பள்ளி படிப்பை வைத்துக்கொண்டு கடைகளில் வேலை பார்த்து தேசத்தொண்டில் ஈடுபட்டு சிறைக்கு சென்று நல்ல தலைவர்களை முன்னோடியாக கொண்டு காங்கிரஸ் போராட்டங்களில் ஈடுபட்டு தன்னை வளர்த்து கொண்ட ஒருவர்தான் கருப்பு காந்தி என்று அழைக்கப்படுகின்ற காமராஜர். கல்வி தந்தை, கர்ம வீரர், எத்தனையோ சொல்லிக்கிட்டே போகலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு முதல் ஒன்பது ஆண்டு காலம் அறுபத்தி ரெண்டு வரை ஒன்பது ஆண்டு காலம்தான் இவர் முதலமைச்சராக இருந்தார். ஆனால் அந்த ஒன்பது ஆண்டு காலத்தில் அவர் முதலமைச்சராக இருந்ததோடு அகில இந்திய தேசிய காங்கிரசினுடைய தலைவராக பின்னால் வந்தபோதும் இந்தியாவிற்கான அடுத்த பிரதம மந்திரி யார் நேருவுக்கு பின் என்ற ஒரு கேள்வி வந்தபோது இந்தியாவே ஏன் உலகமே திரும்பி பார்த்தது யாரை தெரியுமா? இந்த கருப்பு மனிதரைத்தான். இவர் யாரை க கையாட்டுகிறாரோ அவர்தான் ஆக முடியும். அப்படி அவர் உருவாக்கியவர்தான் லால் பகதூர் சாஸ்திரி அவர்கள். சரி, இந்த ஒன்பது ஆண்டு காலங்களில் இவர் சாதித்தது என்ன? ஒன்பது ஆண்டு காலங்களில் ஒன்பதற்கும் மேற்பட்ட அணைக்கட்டுகளை உருவாக்கினார். தமிழ்நாட்டில் அணைக்கட்டுகள் இதுவரைக்கும் அவருடைய காலத்திற்கு பிறகு புதிதாக தோன்றினவா என்று சொன்னால் சற்று யோசிக்க தோன்றுகிறது. அடுத்ததாக வெறும் ஏழு சதவீதம் மட்டுமே கல்வியாக இருந்த அந்த நிலையை மாற்றி இருபத்தி ஏழாயிரம் பள்ளிகளை உருவாக்கி அந்த பள்ளிக்கூடத்திலே பிள்ளைகளை படிக்க வைத்து முப்பத்தேழு சதவீத கல்வி நிலையை உயர்த்தியவர் இவர்தான். அதற்கு அவர் செய்த ஒரு வேலை என்ன? ஒரு பள்ளிக்கூடத்துக்கு போகிறாரு, மதியான நேரம், வாத்தியார் மட்டும் உட்கார்ந்துருந்தார், பையங்களை காணோம். எங்கேன்னு கேட்டார் ஒரு முதலமைச்சர் காமராஜர். வீட்டுக்கு போயிட்டாங்கன்னு சொன்னால் இவர் போயிருக்கார். அங்கே ஒரு பையன் மாடு மேய்ச்சிக்கிட்டு வந்திருக்கான். நீ ஏன் பள்ளிக்கூடம் வரல? சாப்பாடு போட போடுறியா, நான் வர்றேன் அப்படின்னு அந்த பையன் கேட்டான். ஏன்னா இவர் யாருன்னு அவனுக்கு தெரியாது. சாப்பாடு போடுறியா வர்றேன் அப்படின்னு கேட்டான். உடனே அவர் பதிலுக்கு, சாப்பாடு போட்டால் வருவியா, வர்றேன். நேராக போனார். சென்னையில் எல்லாரையும் கூப்பிட்டாரு, கலெக்டர்களை. மதியான சாப்பாடு பிள்ளைகளுக்கு போடுறோம், என்ன ஆகும், கஜானா காலியாகும் அப்படின்னாரு ஒரு கலெக்டர். உட்காரு, இதெல்லாம் பேசக்கூடாது, எவ்வளோ செலவாகும்? நேற்று சுந்தரவடிவேலு அப்போ வந்து கல்வித்துறையின் பொறுப்பில் இருந்தார். அப்போ சொன்னாங்க, இவ்வளோ செலவாகும், ஒரு ரூபா அந்த காலத்தில் வச்சுக்கோங்களேன் ஒரு பிள்ளைக்கு சாப்பாட்டுக்கு ஆகும்னா. உடனே அவர் சொன்ன ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? ஒரு ரூபாயை நம்ம தர வேண்டாம், ஐம்பது பைசா அரசாங்கம் தரட்டும், இருபத்தஞ்சி பைசா உள்ளூர் பஞ்சாயத்து போர்டு தரட்டும், இருபத்தஞ்சி பைசா பெத்தானே அவங்க அப்பேன் அவங்க கொடுக்கட்டும், சாப்பாடு போடுவோம் பிள்ளைக்கு. மதிய உணவு திட்டம் உருவானது. பிற்காலத்தில் அதுதான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களால் சத்துணவு திட்டமாக வளர்ச்சி அடைந்தது. அதற்கு முன்னாடி நீதி கட்சியிலே இதை தொடங்கினாலும் கூட அது இடையில் நின்று போயிட்டு. உணவு தந்தார், உடை தந்தார், கல்வி தந்தார், வேலை வாய்ப்பு தந்தார். வேலை வாய்ப்பு எப்படி தந்தார் கேட்குறீங்களா? பிஹெச்எல்னு சொல்கிறோமே இன்றைக்கி இருக்கிற நிறுவனம் திருச்சியில், அது இவர் காலத்தில் உருவாக்கப்பட்டது. பழுப்பு நிலக்கரி நெய்வேலியில், அது இவர் காலத்தில் நேருவை வரவழைத்து காட்டி உருவாக்கப்பட்டது. இத்தனை பெருமைகளை உடையவராக இவர் இருந்திருக்கிறார். அதில் அப்படிப்பட்ட பெருமை மிகுந்தவர் அவர் சொந்த ஊரிலேயே தோற்கடிக்கப்பட்டார். எவ்வளோ பெரிய கொடுமை பாருங்க. அப்போ அவர்கிட்ட போய் கேட்டாங்க, என்னது நீங்கள் தோத்துட்டீங்களே அப்படின்னு அவர் சொன்னார், இதுதான் ஜனநாயகம் அப்படின்னார். இங்கே வெற்றி தோல்விகளுக்கு நாம் வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலை இருக்கணும். ஆனால் பின்னாடி அவர் வந்து நாகர்கோவில் இதில் நின்று எம்பியாக ஜெ ஜெ பாராளுமன்றத்தினுடைய உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார்.
இன்றைக்கும் நாம் சொல்லுகிறோம், கல்வியா, அணைக்கட்டு திட்டமா, சாலைகளா, படிப்பா, எல்லாம் அவரால் செய்ய முடியும் என் செய்து காட்டினார். இன்னும் சொன்னால் எட்டு அமைச்சர்கள் வச்சுக்கிட்டு சாதிச்சாருங்க. இவர் எதிர்த்து நின்னாங்க ரெண்டு அமைச்சர்கள், ஒருவர் சுப்பிரமணியம், சி சுப்பிரமணியம், இன்னொருவர் பக்தவச்சலம். அந்த ரெண்டு பேரும் என்ன நினச்சாங்க, இவர் எதிர்த்துனதுனால காமராஜர் தலைவரானோடனே நம்மளை வெளியே போக சொல்லுவாங்கன்னு பார்த்தா அந்த ரெண்டு பேரும் தான் மந்திரி சபையில் சேர்த்துக்கிட்டார். ஏய், நாட்டுக்கு தானே உழைக்கணும், வந்து உழைங்கய்யா. எவ்வளோ எளிமையானவர் தெரியுமா? வைகை டேம் கட்டி முடிச்சாச்சு, இன்னும் திறப்புலாம் நடக்கலை. போயிருந்தார். அங்கே போய் தங்கினா கரண்ட்டு வரல, வெளியே இப்போ இப்போ பெஞ்சத்துக்கு போட்டு படுத்துருந்துருக்காரு. கால் மாட்டில் தலைமாட்டில் ஒரு போலீஸ் பிடி துப்பாக்கியோடு நின்றுருக்காரு. திடீர்னு காமராஜர் எந்திரிச்சு பார்த்தாராம், என்ன என் தலைமாட்டில் நிற்கிற துப்பாக்கியோடன்னு கேட்டிருக்காரு. உங்களுக்கு பாதுகாப்புன்னு. ஏயா தலைமாட்டில் துப்பாக்கியோடுன்னா ஒருத்தன் தூக்கம் வருமாய்யா? இங்கே என்னை ஒரு வேளையும் சுட மாட்டான். அது மட்டும் இல்லை, நான் தூங்குறேனான்னு நீ பார்க்க, நீ முழிச்சிருக்கியான்னு நான் பார்க்க, இது எதுக்கு அங்கே போய் படியா பேசாம அப்படின்னாராம். இதுதான் அவருடைய பெரிய வெற்றிக்கு காரணம். எளிய மொழி, செயல்பாடு, நினைவாற்றல், செயல்திறன் என்று அத்தனையிலும் வெற்றி பெற்று காட்டியவர் அவர்தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தைந்தாம் ஆண்டு அக்டோபர் மாதம் ரெண்டாம் தேதி அவர் மறைந்தார் என்றாலும் கூட அவர் எப்போதும் வாழுகிறார். மலர்களின் நடுவே ஒரு ரோஜா, மக்களின் நடுவே காமராஜா.